ஈரான் நாட்டு ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள் விசாரணைகளின் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. குறித்த ஹெலிகாப்டர் அமெரிக்க உளவு படைகளான சிஐஏ அல்லது இஸ்ரேலினுடைய மொசாட் போன்ற உளவு அமைப்புகளின் ஏஜென்ட்களினால் ஹெக் செய்யப்பட்டுள்ளதா என்பது போன்ற பல சந்தேகங்களும் மக்களிடையே தற்போது தோன்றியிருக்கின்றது. அதற்கு சாத்தியமுள்ளதா என்பதற்கான தெளிவும் இந்த வீடியோவின் இறுதியில் உங்களுக்கு தெரிய வரும். நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ஈரான் நாட்டினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அந்த நாட்டினுடைய வெளி விவகார அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியான் உட்பட எட்டு பேர் கொண்ட முக்கிய உயர்பீட உறுப்பினர்களுடன் பறந்து சென்ற ஹெலிகாப்டரானது விபத்துக்குள்ளாகி அந்த ஹெலிகாப்டரில் பயணம் செய்த அனைவரும் பரிதாபமாக உயிரிழந்தார்கள் என்ற செய்தி காட்டு தீ போன்று உலகமெங்கும் பரவி பல குழப்பங்கள் உருவாவதற்கு அஸ்திவாரத்தை தோற்றுவித்திருந்தது. ஏனென்றால் கடந்த காலங்களில் இஸ்ரேலானது சிரியாவில் காணப்பட்ட ஈரான் நாட்டினுடைய தூதரகத்தை தாக்கியதும் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் இஸ்ரேலை தாக்கிவிட்டு இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் அச்சுறுத்தும் வகையில் பல ஸ்டேட்மெண்ட்களை வெளியிட்டிருந்ததும் உலகறிந்த ஒரு விடயம். இஸ்ரேல் ஈரானை முதலாவதாக தாக்கியதற்கு ஈரான் பதிலடி கொடுத்திருந்தாலும் இஸ்ரேல் ஈரானை பார்த்து நாங்கள் இதற்கு பதிலடி கொடுப்போம், அது உங்களுக்கு மறக்க முடியாத ஒன்றாக இருக்கும் என்று ஈரானை இஸ்ரேல் மிரட்டியது என்பதும் நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். இந்த நிலையில்தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈரான் நாட்டு ஜனாதிபதியுடன் பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. இப்போது புரியும் ஜனாதிபதி ரைசியின் மரணத்தில் பல குழப்பங்கள் தோற்றுவிக்கப்பட்டது எதற்காக என்று. ஏனென்றால் குறித்த ஹெலிகாப்டரோடு பயணித்த ஏனைய இரண்டு ஹெலிகாப்டரும் எந்தவித ஆபத்தும் இல்லாமல் திரும்பி வந்திருக்கின்றது. ஆனால் ஜனாதிபதியுடன் சென்ற ஹெலிகாப்டருக்கு மட்டும் பேட் வெதர் கண்டிஷன் எனப்படுகின்ற தியரி எவ்வாறு பொருந்தி இருக்கக்கூடும்? அவ்வாறு வெதர் கண்டிஷன் குழப்பமாக காணப்பட்ட போதிலும் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியை எதற்காக ஹெலிகாப்டரில் பறக்க அனுமதித்தார்கள்? அவ்வளவு வளர்ச்சி கொண்ட நாடாக ஈரான் காணப்படுகின்ற போதிலும் எதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தயாரிக்கப்பட்ட பழைய ரக ஹெலிகாப்டரினை பயன்படுத்த வேண்டும்? இது விபத்தாக இல்லாமல் இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பான மொசாட் ஏன் இதை செய்திருக்க கூடாது என்று பல்வேறுபட்ட சந்தேகங்கள் உலக நாடுகளுக்கிடையே எழுகின்ற நிலையில்தான் ஈரான் தரப்பிலிருந்து பல விசாரணை குழுக்கள் அமைக்கப்பட்டு ஜனாதிபதி ரைசியின் மரணம் தொடர்பில் பல விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவரின் மரணத்திற்கான உண்மையான காரணத்தினை விரைவில் கண்டுபிடித்து உலக நாடுகளுக்கு அறிய தருவோம் என்றும் கூறியிருக்கின்றது. ரஷ்யாவும் அதற்கு முழு ஆதரவை வழங்குவதோடு ரஷ்ய தரப்பிலிருந்து பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில்தான் தற்போது ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணையின் போது வெளிக்கொணரப்பட்ட விடயங்களை வைத்து அறிக்கை ஒன்றினை ஈரான் வெளியிட்டிருக்கின்றது. இந்த முதற்கட்ட விசாரணையின் போது நடைபெற்று முடிவடைந்த விபத்தில் குற்றச்செயல்கள் எதுவும் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே காணப்படுவதாக கூறி ஒரு அறிக்கை சில விடயங்களை மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்டிருக்கின்றது.
முதலாவதாக, ஹெலிகாப்டர் உயரமான ஒரு பகுதியில் மோதியதற்கு பிறகு பாரிய ஒரு தீப்பிடித்து எரிந்து அதன் பிறகுதான் அது கீழே விழுந்து இருப்பதாக காட்டும் அளவுக்கு தடயங்கள் அங்கே கண்டறியப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது, ஹெலிகாப்டர் நிலை தடுமாறி விபத்துக்குள்ளானதால் அங்கே துப்பாக்கி தாக்குதல் ஏது மேற்கொள்ளப்பட்டதா எனும் பாணியில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போது அந்த ஹெலிகாப்டரின் எஞ்சிய பாகங்களில் புல்லட்டினால் துளைக்கப்பட்ட துளைகள் என்று எதுவும் காணப்படவில்லை. ஆகவே துப்பாக்கிச் சூடும் நடந்ததற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. மூன்றாவதாக, ஏதேனும் சூழ்ச்சிகள் செய்யப்பட்டு ஹெலிகாப்டர் செல்ல வேண்டிய பாதையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றதா எனும் கோணத்தில் பார்க்கின்ற போது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட பாதையை தவிர்த்து வேறு எந்த பாதையாலும் ஹெலிகாப்டர் பயணிக்கவில்லை. ஆகவே ஹெலிகாப்டர் ஏற்கனவே போடப்பட்ட பாதையால் தான் சென்றிருப்பதால் சூழ்ச்சிகள் நடந்திருக்க வாய்ப்புகள் குறைவாகவே காணப்படுகின்றது. கண்ட்ரோல் டவரிலிருந்து ஹெலிகாப்டரினுடைய பைலட்களோடு பேசப்பட்ட உரையாடல்களில் இருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் எந்த விதமான ஒரு உரையாடலும் காணப்படவில்லை. இறுதியாக அன்று பயணம் செய்த மூன்று ஹெலிகாப்டருக்கும் இடையிலான உரையாடல் விபத்து நடைபெறுவதற்கு தொண்ணூறு செகண்ட்களுக்கு முன்னதாகவே இடம்பெற்றிருக்கின்றது. ஒருவேளை ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டரிலிருந்து ஏனைய இரண்டு ஹெலிகாப்டருக்கும் தங்களுடைய ஹெலிகாப்டர் நிலை தடுமாறுவதாகவும் உடனடியாக ஹெலிகாப்டரினை ஹார்ட் லேண்டிங் செய்ய போவதாகவும் அறிவிக்கப்பட்டது என்று கூறப்பட்டதே அந்த ஒரு தொடர்பாடலாக கூட அது இருக்க வாய்ப்புகள் உள்ளது. இறுதியாக பேசப்பட்டது அதுவாக இருந்தால் அந்த வார்த்தை பேசப்பட்டு தொண்ணூறு செகண்ட்களின் பின்னர் ஹெலிகாப்டர் மலையில் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கக்கூடும். முதற்கட்ட விசாரணையின் போது வெளிக்கொணரப்பட்ட விடயங்கள் இவைகள்தான் என்றும் மேலதிக விசாரணைகள் இன்னும் நடைபெறுவதாகவும் மேலும் இதில் திருப்பு முனைகள் எதுவும் இருந்தால் அது உடனடியாக அறிவிக்கப்படும் என்றும் ஈரானுடைய இராணுவம் அறிவித்திருக்கின்றது. சரி, இவர்களுடைய முதற்கட்ட விசாரணையின் மூலம் வெளிக்கொணரப்பட்ட அறிக்கையின்படி குறித்த சம்பவமானது காலநிலை மோசமான காரணத்தால் இயற்கையாகவே அந்த விபத்து ஏற்பட்டது போன்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பான மொசாட் அல்லது அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பான சிஐஏயினுடைய ஏஜென்ட்களால் ஹெலிகாப்டர் ஹேக் செய்யப்பட்டு அது விபத்துக்குள்ளாக்கப்பட்டு இருக்கலாம் என்ற ஒரு கருத்தும் பலரினுள்ளே ஒரு பேசுபொருளாக காணப்படுகின்றது. இது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கக்கூடும்? உண்மையிலேயே ஒரு ஹெலிகாப்டரினை அவ்வாறு ஹேக் பண்ணி அதனை விபத்துக்குள்ளாக்க முடியுமா என்ற கேள்விக்கு நாம் பதில்களை தேடி போனால் அதற்கு ஆம் என்ற பதில்தான் இறுதியில் வரும். ஆம், சாத்தியம் இருக்கின்றது. குறிப்பாக அதிநவீன ஏவியோனிக்ஸ் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகளுடன் கூடிய நவீன வகை ஹெலிகாப்டர்களில் ஹேக் செய்வது என்பது முடியுமான ஒரு காரியம்தான். அது எந்த சந்தர்ப்பத்தில் சாத்தியமாக இருக்கும் என்றால் போதுமான ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை அல்லது பராமரிப்பு போன்ற ஒன்று காணப்படாத போது ஒரு ஹெலிகாப்டரினை எளிதில் ஹேக் பண்ணிவிட முடியும். முறையான ஒரு பராமரிப்பு காணப்படாத போது ஹெலிகாப்டரினுடைய நான்கு வகையான பிரிவுகளை ஹேக் செய்ய முடியும். ஒன்று ஏவியோனிக்ஸ் சிஸ்டம்ஸ். இது ஹெலிகாப்டரில் பயன்படுத்தப்படும் மின்னணு அமைப்புகளாகும். இதில் நேவிகேஷன், கம்யூனிகேஷன் மற்றும் ஹெலிகாப்டரினுடைய கண்ட்ரோல் சிஸ்டம் உட்பட முக்கியமான உபபிரிவுகளை கொண்ட அமைப்பாகும். இது ஹேக் செய்யப்பட்டால் ஹெலிகாப்டரினை விபத்துக்குள்ளாக்க முடியும்.
இரண்டு, கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ். இது பொதுவாக ஹெலிகாப்டர்களில் பயன்படுத்தப்படுகின்ற ரேடியோ சிஸ்டம், டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் மற்றும் சேட்டலைட் கம்யூனிகேஷன் போன்ற விடயங்களை கொண்ட ஒரு அமைப்பாகும். இதனை ஹேக் செய்வது மூலம் தவறாக வழி செலுத்தி ஹெலிகாப்டரினை ஆக்சிடென்ட் செய்ய வைக்க முடியும், அதாவது ஹெலிகாப்டரினை விபத்துக்குள்ளாக்க முடியும். மூன்றாவது மெயின்டெனன்ஸ் சிஸ்டம்ஸ். இது பல நவீன வகை ஹெலிகாப்டர்களில் பராமரிப்பு மற்றும் தவறுகளை கண்டறிதல் போன்ற செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு வகையான சாஃப்ட்வேர்கள் ஆகும். இந்த அமைப்புகள் வெளிப்புற நெட்வொர்க்குகளோடு இணைக்கப்பட்டு சரியான முறையில் பாதுகாக்கப்படாவிட்டால் ஹேக்கர்கள் இதன் மூலமாக ஹேக் செய்வதற்கு, அதாவது இந்த வழியாலும் உள்ளே நுழைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. நான்காவதாக ஓட்டோ பைலட் மற்றும் ஃப்ளைட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ஸ். இந்த ஓட்டோ பைலட் எனப்படுகின்ற பிரிவு ஹேக்கர்களினால் ஹேக் செய்யப்பட்டால் விமானம் அல்லது ஹெலிகாப்டர் முற்று முழுவதுமாக ஹேக்கர்களுடன் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். ஆகவே இந்த நான்கு பிரிவுகளையும் ஹேக்கர்கள் ஈஸியாக ஹேக் செய்து ஹெலிகாப்டரை விபத்துக்குள்ளாக்க முடியும் என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். இப்போது விடயத்துக்குள்ளே வரலாம். இந்த தரவுகளின்படி விமானத்தை ஹேக் செய்ய முடியும் என்றால் அது நவீன வகை ஹெலிகாப்டர்களை தான் ஹேக் செய்ய முடியும். ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பறந்து சென்ற ஹெலிகாப்டரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் உருவாக்கப்பட்ட ஹெலிகாப்டர் என்பதால் அதனை ஹேக் செய்ய முடியுமா என்று பார்த்தால் நிச்சயமாக முடியும். அது எப்படி சாத்தியமாகும் என்றால் குறித்த விமானத்தை புதிய வகை மென்பொருட்களை கொண்டு மேம்படுத்தினால்தான் குறித்த விமானத்தை ஹேக் செய்ய முடியும். அப்படி என்றால் குறித்த அந்த விமானத்தில் புதிய சாஃப்ட்வேர்களை கொண்டு மேம்படுத்தினார்களா என்று பார்த்தால் அதற்கும் வாய்ப்புகள் குறைவாக உள்ளது. ஏனென்றால் அமெரிக்காவினால் ஈரானுக்கு ஏவியேஷன் தொடர்பான, அதாவது விமான தயாரிப்பு தொடர்பான எந்த விதமான உதிரி பாகங்களையோ அல்லது விமானத்தையோ கொள்வனவு செய்வதில் அமெரிக்காவால் விதிக்கப்பட்ட தடை காரணமாக குறித்த ஹெலிகாப்டரை மேம்படுத்தி இருக்க வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கின்றது. ஆகவே குறித்த விமானத்தை ஹேக் செய்திருக்கக்கூடும் என்ற ஒரு கூற்றுக்கு நாம் உடனடியாக வந்துவிட முடியாது. விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டுதான் வருகின்றது. இது தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பெற்றால் உடனடியாகவே அது உலக நாடுகளுக்கு அறிவிக்கப்படும் என்று ஈரானுடைய இராணுவம் அறிவித்திருக்கின்றது. குறித்த விமானம் இயற்கையாகவே விபத்துக்குள்ளாகி இருக்குமா, இல்லை என்றால் ஏதேனும் சூழ்ச்சிகள் அங்கே இடம்பெற்றிருக்க வாய்ப்புகள் உள்ளதா என்பது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் இங்கே கொமெண்ட்ஸ்களாக பதிவு செய்ய முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த காணொளியிலிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்பி.